Hi tenth standard students, so உங்களுக்கு வந்து ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, டென்த்து சோசியல் சயின்ஸில் வந்து ஆஹ், அதாவது Grace Mark வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த இதுக்கு Grace Mark கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்தோட இம்பார்ட்டன்ட் மேக்ஸ்க்குள்ள சம்ஸ் எல்லாமே வந்து போட போகிறோம். ஸோ அதனால் வந்து எல்லாமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, சோசியலில் ஃபோர்த்து ஒன்னோடு பார்த்தீங்கன்னா, கூற்று ஜோதிபா புலே ஆதரவற்றோருக்கான விடுதிகளையும் விதவைகளுக்கான காப்பகங்களையும் திறந்தார். காரணம், ஜோதிபா புலே குழந்தை திருமணத்தை எதிர்த்தார், விதவை வருமானத்தை ஆதரித்தார். ஆனா வந்து கூற்று சரி, காரணம் கூற்றுக்கு பொருத்தமானதாக இல்லை. ஆவணா கூற்று சரி, காரணம் கூற்றுக்கு பொருத்தமானதாக உள்ளது. ஈனா இரண்டுமே தவறு. ஈனா காரணம் சரி, ஆனால் கூற்று பொருத்தமற்றதாக உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒன் வேர்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கையிலையும் ஒவ்வொரு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஒன் வேர்டுக்கு வந்து நீங்கள் அட்டன் பண்ணாவே ஒரு மார்க் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், S S L C public examination March April ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதில் பாருங்கள், கொஸ்டின் நம்பர் ஃபோருக்கு வந்து விடை எழுத முயற்சி செய்திருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால நாலாவது ஒன் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தாவே உங்களுக்கு வந்து ஒரு மார்க் Grace Mark கிடச்சிரும். ஸோ சோசியலை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு மார்க் மட்டும் உங்களுக்கு Grace Mark. So மற்ற சப்ஜெக்டில் வந்து எதுக்கெல்லாம் Grace Mark கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, thank you.